என்னப்பா விஜயனுக்கு பிரச்சாரத்துக்கு அனுமதி கிடைச்சதா இல்லையா, என்னதான் இங்க பிரச்சனை, ஏன் கொடுக்காம இருக்காங்க ஒன்றும் அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்துட்டே இருந்துச்சு. கொடுக்காம இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ கொடுத்துட்டாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது தான், நாமக்கல்ல கேஎஸ் தேட்டர் அதுக்கு எதிர்க்கிறது நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு வழியாக கிடைச்சிச்சு. இன்னும் நாளைக்கு மறுநாள் தலைவரோட ஸ்பீச்சுக்காக எல்லாரும் வெயிட்டிங். அவரை எப்படி வரவேற்கணும், என்னென்னலாம் பண்ணணுன்றது இப்போ எல்லாம் ப்ரிப்பேராக ரெடி ஆகிட்டாங்க. பயங்கரமாக இருப்பது மட்டும் தெரியுது. எனவே எங்களோட கோட்டை இதுக்குள்ளே வர முடியாது அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் சொல்லணும், வராங்க சொல்றது வேற, இதுக்கப்புறம்லாம் சொல்ல முடியாது. அதான் நான் ஆல்ரெடி சொன்னதுதான், அடி அடின்னு தான் அடிக்க போறாரு. ஒரு வாரம் கேப் விட்டாச்சு, போதும். இப்போ வர இந்த சனிக்கிழமை உங்களை போட்டு போக போறாரு. எதை பத்தி பேச போறாரு, யாரை பத்தி பேச போறன்றது தெரியும். ஊழல் அதுக்கும் இல்லாத யார் கரூர்ல யாருன்றது உங்களுக்கு தெரியும், அது யாரோட கோட்டைன்றதும் தெரியும், அவர் மேல எவ்வளவு புகார்கள் இருக்குன்னு தெரியும், ஊழல் எவ்வளவு இருக்குன்னு தெரியும். கையில் அல்வா மாதிரி மாட்டிருக்கு, விட்டுருவாரா? வச்சு செய் செய்ன்னு செய்ய போறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அவர் போனாடி திருச்சியில ஏதோ பிரச்சாரம் பண்ணும்போது கடைங்களாம் டேமேஜ் ஆயிடுச்சு, அதுக்காக வந்து தொழிலாளர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க அப்படின்னு வந்து நியூஸ்ல போட்டிருந்தாங்க. இல்ல தூக்கலாம், அதுக்குன்னு இப்படி 2 வாரம் கழிச்சா தூக்குங்க. அது ஒரு வாரத்துக்கு என்ன பண்ணிருந்தீங்க, தூங்கிருந்தீங்களா? ஏதோ பேசணும்னு நினைச்சு பேசக்கூடாது இல்லையா? நீங்க என்னத்துக்கு பண்றீங்க ஏது பண்றீங்க எல்லாமே தெரியும். ஆனா மக்களுக்கு தெரிஞ்சும் நீங்க அது பண்றீங்க பத்தியா, அங்கதான் ஜோக் ஆகுது. நீங்க என்ன வேணா பொய் பண்ணுங்க, என்ன வேணா ஃபேக் நியூஸ் ரெடி பண்ணுங்க, அதுக்கெல்லாம் அசர மாதிரி இல்லை. எங்க ரூட்டு போயிட்டே இருக்கிறது தான். நாளை மறுநாள் சனிக்கிழமை கரூர் மற்றும் நாமக்கல்ல தலைவரோட ஸ்பீச்சுக்காக வெயிட்டிங்கு. ஆனா செம்ம கோவத்துல இருக்காருங்க, செம்ம கோவம். இந்த வாரம் எப்படிலாம் நெரேட்டிவ் செட் பண்ணீங்க, அதுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்க போறாரு. முக்கியமா இது கரூர் வராரு, முப்பெரும் விழான்னு ஒண்ணு நடத்துனீங்க. அது திருப்பி திருப்பி என்னத்த சொல்றது, அவ்வளோ க்ரௌடு அவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லி பார்த்தா ஈ காக்கா தான் நிற்குதாங்க. எத்தனை சேர் காலி ஆயிடுச்சு. அதை அவங்க கோட்டைன்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் மவுஸ் காட்டுறேன்னு தான் அப்படி வர்றாரு. பார்க்கலாம் யாரு கோட்டை யாரு உடைக்கிறான்றது. இதுக்கப்புறம் தளபதி கோட்டை தான் அனுமதி கிடைச்சிச்சு. இதுக்கப்புறம் இந்த சனிக்கிழமை வச்சு செய் செய்ன்னு செய்ய போறாரு. அது ஒன்றும் காம்ப்ளிமெண்ட்ஸ். அடி எப்படி அடிக்கிறாருன்னு பாருங்க. ஏன்னா இப்போ அவ்வளோ கோபத்துல இருக்காரு, ரொம்ப சத்தாச்சிட்டீங்க. இதுக்கப்புறமா அவர் சும்மா இருந்தா வச்சுக்கேன், சும்மா இருக்கிறது இல்லை, இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா போட்டு அடிக்க போறாரு. ஓரளவு வச்சிருந்தாரு, திருந்துங்கன்னு திருந்துற மாதிரி இல்லை.
இறங்கி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். இந்த சனிக்கிழமை தரமான செய்கை இருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ ஷெட்யூலை மாற்றியாச்சு. இப்போ 4ஆம் தேதின்றது வந்து 5ஆம் தேதி வேலூர் ராணிப்பேட்டைக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. டிசம்பர் 12 வரைக்கும் சொன்ன ஷெட்யூல் வந்து இப்போ பிப்ரவரி வரைக்கும் போயிருக்கு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கு. இப்போ பிப்ரவரிக்கு வரைக்கும் செம்ம அடிக்குது. ரெஸ்ட் கொடுப்பீங்களா டிசம்பர் வரைக்கும் சொல்லி நினச்சிருக்கலாம் நிறைய பேர். ரெஸ்ட்லாம் கிடையாது. பிப்ரவரி வரையும் உன்னை வச்சு மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டி ஆடு வெட்டுற மாதிரி கட்ட வேண்டியதுதான். அதுதான் இப்போ அண்ணனோட ஸ்பீச்சாக இருக்க போகுது. இனி வரப்போகிற நாட்கள்ல பயங்கரமா இருக்க போகுது. தூக்கமா கண்ணு முன்னாடி உள்ள தளபதி தான் வருவார். அது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நஞ்சம் பண்ணல இல்லையா, அதுக்கேற்ப ஒருத்தன் வரணும்ல, வந்துட்டாரு. இப்போ ஏன்டா வெளியே வந்தாலும் இப்போ மனசுக்குள்ளாச்சு இது வெளியே சொன்னா மன பிரச்சனை, நம்ம தானே சொன்னோம், இப்போ நம்மளே இப்போ எப்படி எப்படி சொல்றதுன்னு உள்ளே வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ வருவாரு சனிக்கிழமை, எல்லாரும் என்ன எதுக்கு அங்கே வெயிட் பண்றது தெரியும். வச்சு செய் செய்ன்னு செய்ய போறாரு, அது மட்டும் கன்ஃபார்மு. சனிக்கிழமை கரூர்ல ஒரு ஸ்பீச்சு, நாமக்கல் ஒரு ஸ்பீச்சு, சும்மா மிரட்ட போறாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக நானும் வெயிட் பண்றேன். ரொம்ப ஈகரா இருக்கேன். நாளை மறுநாள் இன்னத்துக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்பீச், அந்த க்ரௌட் அவர் எப்படி வரவேற்கிறாங்கன்றதே தெரியும் நமக்கு. அங்க என்ன ஸ்பெஷலாக இன்னும் வரவேற்பான்றது ஒரு மைண்ட் கெஸ்ஸிங்ல இருக்கு, பார்க்கலாம். இனி தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கும் ஆளும் கட்சியான நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றது தெரியல. பாவம், இப்படின்றதுக்குள்ள ஒரு வாரம் போயிடுச்சு. சனிக்கிழமை சனி போனோம் தனியா போவாங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களுக்கு அடிதான், செம்ம அடி அடிக்குதானா. பார்த்துட்டே இருங்க. இந்த சனிக்கிழமை வச்சு சேரும். தானே ஆடு அதுவே வந்து தள்ளி கொடுக்குற மாதிரி இருந்தது. சிவனேன்றவரை நோண்டி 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 வர வச்சிட்டீங்களா? இதுக்கப்புறம் அவர் போனா போக மாட்டாரு, அது மாதிரிதான் இருக்குது. பார்க்கலாம். சனிக்கிழமை கன்ஃபார்ம் பூஜை இருக்கு. அது முடிஞ்சோடனே ஆயுத பூஜை, அது முடிஞ்ச உடனே ஞாயிற்றுக்கிழமை வர போறாரு. அன்னைக்கு லீவு, நிம்மதி, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.